கற்பூரம் என்பது நம் வாழ்வியல் அன்றாட பயன்பாட்டில் இடம்பெறும் முக்கிய பொருள். மத நிகழ்வுகள், மருத்துவ பயன்கள், வாசனைப் பொருட்கள், தொழில்துறை தயாரிப்புகள் என பல துறைகளில் கற்பூரம் பெரிதும் பயன்படுத்தப்படுகிறது. இந்திய பாரம்பரியத்தில் கற்பூரத்திற்கு ஆன்மீக முக்கியத்துவம் உள்ளது. கோவில்களில் தீபம் காட்டுவதற்கு, வீடுகளில் பூஜை செய்ய, மருத்துவப் பொருட்களாகவும், ஏன் வீட்டு சுத்தம் மற்றும் கிருமி நாசினியாகவும் கற்பூரம் பயன்படுகிறது. கற்பூரத்தை தயாரிப்பது ஒரு சிறிய தொழிலாக தொடங்கிக் கொள்ளக்கூடியது. முதலீடு குறைவாக இருந்தாலும் சந்தை தேவை அதிகம் இருப்பதால் இது நல்ல வருமானம் தரக்கூடிய சிறு தொழிலாக மாறுகிறது. கற்பூரம் பொதுவாக கற்பூர எண்ணெய், கேம்ஃபோர் ஆயில் அல்லது செயற்கை ரசாயன மூலப்பொருட்கள் மூலம் தயாரிக்கப்படுகிறது. இயற்கை முறையில் கற்பூரம் தயாரிக்க கற்பூர மரத்தின் சின்னமோமம் கேம்ஃபோரா இலைகள், கிளைகள், மரச்சீப்பு போன்றவற்றிலிருந்து எண்ணெய் எடுத்து அதனை சுத்திகரித்து திண்மமாக்குகின்றனர். ஆனால் இப்போது அதிகளவில் உற்பத்தி செய்யப்படுவதால் செயற்கை முறையிலும் கற்பூரம் தயாரிக்கப்படுகிறது. கற்பூரம் தயாரிக்கும் முறை எளிமையானது. முதலில் மூலப்பொருட்களை தேர்வு செய்ய வேண்டும். இயற்கை கற்பூரத்தை தயாரிக்க கற்பூர மர இலைகளை நீராவியில் காய்ச்சி அதன் மூலம் கற்பூர எண்ணெய் எடுக்கப்படுகிறது. இந்த எண்ணெய் பின்னர் குளிர்விக்கப்படும் போது கண்ணாடி போன்ற படிகமாக மாறுகிறது. இதுவே இயற்கை கற்பூரம் ஆகும். செயற்கை கற்பூரம் தயாரிக்க ரசாயன பொருட்கள், டர்பீன்ஸ், பினின் போன்றவற்றை பயன்படுத்தி ரசாயன முறையில் படிகமாக்கப்படுகிறது. தயாரிப்பு முறையில் முதலில் எண்ணெய் அல்லது ரசாயனத்தை தேவையான அளவு கலவை இயந்திரத்தில் போட வேண்டும். அதனை குறிப்பிட்ட அளவு வெப்பத்தில் வைத்து ஆவியாக்கி மீண்டும் குளிர்விக்க வேண்டும். குளிர்வித்த பிறகு உருவாகும் படிகங்கள் சிறிய துகள்களாக இருக்கும். அவற்றை இயந்திரத்தில் வைத்து உருட்டி வட்ட வடிவமாக மாற்றினால் தான் சந்தையில் கிடைக்கும் கற்பூர மாத்திரைகள் தயாராகின்றன. இன்றைய சந்தையில் அதிகம் பயன்படுத்தப்படுவது மாத்திரை வடிவ கற்பூரமே. காரணம், மத நிகழ்வுகளுக்கு எளிதாக பயன்படுத்தலாம். ஒரு மாத்திரையை எடுத்து தீப்பற்றி எரியச் செய்தால் அது முழுமையாக எரிந்து சாம்பல் எதுவும் விட்டுச் செல்லாது. இது கற்பூரத்தின் முக்கிய சிறப்பம்சம். கற்பூரம் தயாரிக்க தேவையான இயந்திரங்கள் சந்தையில் எளிதில் கிடைக்கின்றன. Camphor tablet making machine சிறிய அளவில் நாற்பதாயிரம் ரூபாய் முதல் பெரிய அளவில் இரண்டு லட்சம் ரூபாய் வரை விலையிடப்பட்டுள்ளன. இந்த இயந்திரத்தின் மூலம் ஒரு நிமிடத்தில் நூறு முதல் இருநூறு கற்பூர மாத்திரைகள் வரை தயாரிக்க முடியும். ஒரு நாளில் ஆறு முதல் எட்டு மணி நேரம் இயந்திரத்தை இயக்கினால் ஆயிரக்கணக்கில் கற்பூர மாத்திரைகள் தயாரிக்கலாம். கற்பூர உற்பத்தி தொழிலின் மிகப்பெரிய பலம் என்னவென்றால் சந்தை தேவை எப்போதும் நிலைத்திருக்கிறது. கோவில், வீடு, ஆன்மீக மையங்கள், யோகா மையங்கள், ஆயுர்வேத மருத்துவம், வாசனை தொழில், கிருமி நாசினி தயாரிப்பு போன்ற பல துறைகளில் இதன் தேவை இருக்கிறது.
அதனால் விற்பனைக்கு குறைவில்லாத ஒரு தொழிலாக இது மாறுகிறது. கற்பூர உற்பத்தி தொழிலை தொடங்க சிறிய அளவு முதலீடு போதுமானது. மூலப்பொருட்களை வாங்குவது, இயந்திரத்தை நிறுவுவது, சிறிய தொழிலறை அமைப்பது ஆகியவற்றுக்கு ஆரம்பத்தில் ஒன்று லட்சம் ரூபாய் முதல் இரண்டு லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்தால் போதுமானது. ஒரு கிலோ கற்பூரத்தை தயாரிக்க சுமார் நானூறு ரூபாய் செலவாகும். அதே கிலோ சந்தையில் எழுநூறு ரூபாய் முதல் எண்ணூறு ரூபாய் வரை விற்கப்படுகிறது. இதனால் கிலோவுக்கு குறைந்தது முன்னூறு ரூபாய் வரை லாபம் கிடைக்கிறது. தினமும் இருபது கிலோ தயாரித்தால் ஒரு நாளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வரை வருமானம் பெற முடியும். கற்பூர உற்பத்தியில் தரமே மிக முக்கியம். தரமில்லாத கற்பூரம் விரைவாக எரியாது, புகை அதிகம் வரும், வாசனை குறையும். எனவே உற்பத்தி செய்யும் போது சுத்திகரிப்பு முறையை சரியாக கடைபிடிக்க வேண்டும். வாடிக்கையாளர்கள் ஒருமுறை தரமான பொருளை வாங்கினால் மீண்டும் மீண்டும் அதே தயாரிப்பை விரும்புவார்கள். இந்த தொழிலுக்கு அரசு மானியங்களும் கிடைக்கின்றன. சிறு தொழில் ஊக்குவிப்பு திட்டங்கள், எம்எஸ்எம்இ ஸ்கீம்ஸ், பிரதான் மந்திரி வேலை வாய்ப்பு திட்டம், பிஎம்இஜிபி போன்றவற்றின் கீழ் கடன் உதவிகள் வழங்கப்படுகின்றன. வங்கிகள் குறைந்த வட்டி விகிதத்தில் தொழில் கடன் வழங்குகின்றன. கற்பூரம் மத பயன்பாட்டைத் தவிர மருத்துவ பயன்களும் அதிகம் கொண்டது. சளி, மூச்சுத் திணறல், தலைவலி, மூட்டு வலி போன்றவற்றுக்கு கற்பூர எண்ணெய் தடவினால் நிவாரணம் கிடைக்கும். சில இடங்களில் கிருமி நாசினியாகவும் பூச்சி விரட்டியாகவும் கற்பூரம் பயன்படுத்தப்படுகிறது. தொழில்துறையிலும் கற்பூரம் முக்கிய பங்கு வகிக்கிறது. பண்டல்களில், வாசனை சாம்பார் தயாரிப்பில், புகை மருந்துகளில், சில அழகு சாதனங்களில் கற்பூரம் சேர்க்கப்படுகிறது. எனவே உற்பத்தி செய்த கற்பூரத்தை பல்வேறு துறைகளுக்கு விற்பனை செய்யும் வாய்ப்பு உள்ளது. கற்பூர உற்பத்தியில் சவால்களும் உள்ளன. சந்தையில் போலி கற்பூரம் அதிகம் இருப்பது முக்கிய பிரச்சினை. ரசாயன கலவை அதிகமாக உள்ளதால் தரம் குறைந்த கற்பூரம் விற்பனை செய்யப்படுகின்றது. இதனால் வாடிக்கையாளர்கள் தரமான கற்பூரத்தை அடையாளம் காண முடியாமல் போகிறது. எனவே நம்பிக்கைக்குரிய பிராண்டை உருவாக்குவது மிக அவசியம். மொத்தத்தில் பார்க்கும்போது கற்பூரம் தயாரித்தல் என்பது குறைந்த முதலீட்டில் தொடங்கக்கூடிய, ஆனால் அதிக வருமானம் தரக்கூடிய சிறந்த தொழில்களில் ஒன்றாகும். மத மற்றும் மருத்துவத் துறைகளில் எப்போதும் தேவை இருப்பதால் இது ஒரு நீடித்த சந்தையைக் கொண்ட தொழில். தரத்தை பராமரித்து விற்பனை வலையமைப்பை மேம்படுத்தினால் கற்பூர உற்பத்தி ஒரு சிறு தொழிலிலிருந்து பெரிய அளவிலான தொழிலாக வளர்ந்துவிடும்.